இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எபேசியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் திருவசனம். கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கொருவர் பணிந்திருங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். பணிவு, இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அடக்கமாக இருப்பது, பிறரிடம் மரியாதையாக நடந்து கொள்வது, கனிவாக பேசுவது, தனக்கு மேலுள்ளவர்களுக்கு, தன்னுடன் வேலை செய்பவர்களிடம், குடும்பத்தில் உள்ளவர்களிடம் கீழ்ப்படிதலோடும் அடக்கத்துடனும் நடந்து கொள்வது, மென்மையாக நடந்து கொள்வது, முக்கியமாக பெருமை இல்லாமல் இருப்பது. இந்த ஒரு நல்ல குணம் ஒருவரிடம் இருந்தால் கட்டாயம் அவரை எல்லோருக்கும் பிடிக்கும். அப்படித்தானே? இந்த அருமையான குணத்தை பற்றித்தான் நம் இயேசு கிறிஸ்து இன்று கூறுகிறார். கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கொருவர் பணிந்து இருங்கள். எந்த ஓர் உறவாக இருந்தாலும் அந்த இருவர் மத்தியில் பணிவு என்ற இந்த பண்பு இருந்தால் சண்டையை தவிர்க்கலாம். கணவன் கொஞ்சம் பணிவாக மனைவி என்னதான் கூறுகிறாள் என்று கேட்கலாம். மாமியாரும் தன் மருமகள் சொல்லும் ஆலோசனைகளை பணிவுடன் காது கொடுத்து கேட்டுக்கொள்ளலாம். பிள்ளைகள்தான் நமக்கு அடங்கி இருக்க வேண்டும் என்று எண்ணாமல் அவர்களின் ஆசை என்ன, கஷ்டம் என்ன என்பதற்கு தாயாகிய நாம் கனிவாக காது கொடுக்கலாம். இவற்றை செய்தால் வீட்டில் சந்தோஷம், அமைதி நிலைக்கும். ஆபீஸிலும் நான் தான் அவனுக்கு மேலதிகாரி, நான் தான் ஹெச்எம், நான் தான் மேனேஜர், நான் தான் இந்த கம்பெனியின் இந்த டிபார்ட்மெண்ட்டின் சூப்பர்வைசர், அவர்கள் எனக்கு கீழ் வேலை செய்பவர்கள், நான் நில் என்றால் நிற்க வேண்டும், உட்காருங்கள் என்றால் உட்காரணும் என்ற தலைகணம், திமிர் இல்லாமல் பணிவுடன் தன்னிடம் வேலை செய்பவர்களை நடத்தினால் வேலை செய்யும் இடம் அமைதியாக சந்தோஷமாக இருக்கும். அனைவரும் நன்றாக வேலையும் செய்வார்கள். உங்களுக்கு மரியாதையும் கொடுப்பார்கள். நீங்களும் தினமும் ஜாலியாக வேலைக்கு செல்லலாம்.
இந்த வசனத்தை கொஞ்சம் மனதில் போட்டு நான் சொன்ன விளக்கங்களையும் இன்று சிந்தித்து பாருங்களேன். உங்களில் மாற்றம் வரும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, தேவனாகிய உமக்கு நாங்கள் அஞ்சி வாழ்ந்து பிறருக்கு பணிந்து இனிமையான கனிவான வாழ்வை வாழ அருள் தாரும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.